இப்போ நம்மளோட ஸ்காலர்ஸ் எங்கேருந்து வந்தாங்கன்னு நம்மக்கிட்ட நிறைய கதை இருக்குது. இப்போ மரியாதைரான உதாரணம் சொல்லலாம், அப்பாஜியை சொல்லலாம், இப்போ தெனாலிராமன், இந்த மாதிரி நிறைய பேரை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா வேறு வேறு ஆட்களை சொல்லும்போதுன்னா கிராம சபையிலேருந்து தான் அவங்க வந்திருக்கிறாங்க. இப்போ கேம்பிரிட்ஜு அந்த மாதிரி நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய பெரிய யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் மாதிரியான ஒன்று நம்மக்கிட்ட வந்து இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராம சபையை அதுக்கான கல்வியிலேருந்து உங்களுக்கு கலைகள்லேருந்து எல்லாத்தையுமே வந்து கையாண்ட ஒரு அமைப்பாக இருக்குது. அந்த அமைப்புக்குள்ளே அரசு கூட வர முடியாமல் தான் இருக்குதுன்றது தான் நம்மளோட அதில் அதை ஊர் சபை நிர்வகிக்கிற நாட்டார் தான் முக்கியமான ஆளாக இருக்கிறாரு. அந்த நாட்டார் எப்படி வரார் அப்படின்னா, ஊரை அடிப்படையில் தொடக்கத்தில் உருவாக்குன அந்த 7 பிரிவு நிலையை சேர்ந்தவங்க தான் நாட்டாராக எப்பயுமே இருக்காங்க, வகைரான்ற பட்டியலில் வராங்க. இப்போ இந்த அமைப்பு வந்து எந்த வகையிலையும் இன்றைக்கி வரைக்கும், அதாவது உங்களுக்கு காலனி கால தொடக்கம் வரைக்குமே இந்த இடம் சிதையாமல் தான் இருக்குது. இப்போ இதில் நம்ம பாளையப்பட்டுன்னு சொல்கிற வடிவமும் ஜாகிர்ன்ற சொல்கிற வடிவமும் பழைய வந்து நம்ம படை திரட்டலுக்கான கூறில் யார் இருந்தாங்கன்னா அந்தந்த தொழில் பிரிவுக்கு ஆட்கள் தான் அந்த படையை கொடுத்தாங்க. இப்போ வந்து கைக்கோளார் படையோ எல்லாம் பறையர் படையோ இந்த மாதிரி எல்லா படைகளும் என்னென்னா அந்தந்த பிரிவு நிலைகள் அரசுக்கான இடங்களில் தன் படையை கொடுக்கறது வந்து வழக்கமாக வச்சுருந்தாங்க. அது எல்லா குடியும், அது பேர் குடிப்படைன்ற முறைமையில் இருக்குது. இந்த வீட்டுக்கு ஒருத்தன் வரணும் அப்படின்ற முறைகள்லாம் அதான். அதில் சோழர்களும் நிலைப்படையை வச்சுருந்தாங்க அப்படின்றது தான் அவங்களோட இடம். நிலைப்படையை அவங்களால கையாள முடிஞ்சது. ஏன்னா தொடர்ந்து அவங்க போரை நிகழ்த்திக்கிட்டே இருந்து இருக்க வேண்டியிருக்கு. ராஜராஜனா பார்த்தீங்கன்னா ஒரு 56 தேசங்களுக்கு மேலே ஜெயிச்சிருக்கிறார். அவ்வளோ தொடர்ந்து போர் நிகழ்த்தி அதை தக்க வச்சுக்கிறதுக்கு வந்து படையை வந்து அவங்க முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் படையணிகளே கூட வந்து அந்த ஒரு கை மகாசேனை, 2 கை மகாசேனை, 3 கை மகாசேனைலாம் இருக்குது. இப்போ அந்த ஒவ்வொரு சேனைகளும் எதெல்லாம் நாங்கள் ஜெயிச்சோன்ற பட்டியல் நிர்வாகங்கள்லாம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மிலிட்டோரியலான, அதாவது வந்து இராணுவ முகாந்திரம் உள்ள இடமா வந்து சோழ அரசோ மற்றவங்களோ இருக்கிற தீவிரமான தளத்தை நம்ம பார்க்குறோம். அதுக்கு நிகராகவே என்னென்னா வந்து புதிய இஸ்லாமிய படையெடுப்புக்கு அப்புறம் வந்து எதனால் வந்து அவங்க அதை விழுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாமிய கலிபுகளோட அமைப்புகள்லேயே நீங்கள் ஒரு இஸ்லாமியனாக போய் படையெடுத்து போகிறீங்கன்னா அங்கே கிடைக்கிற செல்வம் வந்து உங்களுக்கு, அதை நீங்கள் பங்கிட்டுக்கலாம். ஆனால் அந்த நிலமும் ஆட்சியும் வந்து கலிபுகளோட இறையாண்மைக்கு வந்துடும். அதனால் நீங்கள் அதை அந்த இடத்த கேப்சர் பண்ணி அதை ஒழுங்காக நிர்வாகம் பண்ணலாம், நீங்கள் தான் அந்த இடத்த ஜெயிச்சிருப்பீங்க, உங்களை கூட விளக்குற உரிமை கலிபுக்கு இருக்குது. அப்படி கலிபோடையிலேருந்து முதல்ல விலகின ஆள் தான் கஜினி என்ற ஒரு முதல் ஆள். அவர் தான் இந்த கலிப்பு அதிகாரத்தை தன்னை விலகிக்கிட்ட ஒரு சுல்தானாக இருக்கிறாரு. அப்போ இவங்க வந்து எப்படி படை திரட்டுறாங்கன்னா வந்து நீ படை திரட்டி கிடைக்கிற செல்வத்தில் உங்களுக்கு ஒரு பங்கை வந்து முறையாக கொடுக்குறாங்க. படைமானிய முறைன்னு அதை தான் சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா ஒரு குழு ஒரு 100 போர் வீரர் வச்சுருக்குது, எல்லாம் வந்து ஒரு குதிரை வீரர்கள் 50 பேரை வச்சுருக்குது, எல்லாம் வந்து இதை இவ்வளோ பேரை வச்சுருக்குது. அந்த நம்பர் அடிப்படையில் இந்த சுல்தான்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரு நிலத்தை பங்கிட்டுறாங்க.
பழைய இதில் ஒரு நாட்டாரும் நாட்டாருக்குமான எல்லைகள் இருந்ததில்ல, அந்த எல்லைகள் இல்லாமல் இந்த படை எண்ணிக்கை கொடுக்கக்கூடிய சம்பளங்கள் அதனோட வரிகள்லாம் அந்த ஊர்களை கலெக்ட் பண்ணி இந்த படையை எப்பயுமே அவங்க வந்து வச்சுருக்கணுன்றது தான் அந்த விதி. அதாவது வந்து படை எப்பயுமே தயாராக இருக்கும், போர்னு வந்தால் உடனே வர்றதுக்கு. ஆனால் அது வரைக்கும் இதுக்கான ஈடை வந்து அரசர் நேரடியாக கொடுக்க முடியாது. எப்படி கில்ஜி எப்படி நேரடியாக பணம் கொடுத்தாரோ அந்த மாதிரி இல்லாமல் வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த படைமானிய முறை வழியாக வந்து அந்த படை அதிகாரிக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் கொடுக்கப்படும். அவர் தான் அந்த உள்ளூரோட நிர்வாகியாகவும் இருப்பார், அதை டேக்ஸ் கலெக்ட் பண்ணிப்பார், அவர் படையை அவர் தான் நிர்வகிப்பார், படை சுல்தானுக்கு கொடுப்பார். இதுதான் பின்னாடி வந்து உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பில் ஒன்று ஒன்றா மாறுறதுக்கான அவ்வளோ துண்டுகளாக நம்ம மாறி போனதுக்கு காரணம் இந்த படையணி முறை தான். அலாவுதீனால் கொண்டு போகப்பட்ட, மலிக்பார் கொண்டு போகப்பட்ட இந்த ஹரிகரன் புக்கனே வந்து அதே படைமானி முறை அடிப்படையில் தான் அவங்க விஜயநகரத்தை கட்டமைக்கும் போது பண்ணுறாங்க. இந்த முறை என்ன செய்யுதுன்னா அந்த வீரனுக்கான பங்கை கொடுக்கறதுன்னும் போது அந்த படை அதிகாரிகளாக இருக்கிற ஒவ்வொரு தண்ட அதிகாரி உட்பட எல்லாருக்குமே அவங்கவுங்க எல்லைக்குள்ளே வருது. அதனோட கீழ் அழகு தான் பாளையப்பட்டு. பாளையப்பட்டோட மேல் அளவுக்கு தான் வந்து நாயக்கர்ன்ற மரபு. நாயக்கர் கீழே பல பாளையங்கள் இருக்கும். அப்படி மதுரை மண்டலம் வந்து விஜயநகர அமைப்பில் பாளையப்பட்டுக்குள்ளேயோ நாயக்க மண்டலத்துக்குள்ளேயோ வராமல் இருக்குது. செஞ்சி நாயக்க மண்டலம் இந்த தமிழகத்தோட வடபகுதியிலையும் அந்த பகுதியில் வந்து மைசூர் உடையார் மரபில் ஒரு நாயக்க மண்டலம் தான் இருந்தது. அப்புறம் அதிலிருந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி வந்து தஞ்சை நாயக்க மண்டலம் இருந்தது, செவத்தப்பன் கையில் இருந்தது. இப்போ மதுரை வந்து பாண்டியர்கள் தான் ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ பாண்டிய மண்டலத்தை திரும்பவும் வந்து அதுக்குள்ளே இருக்க உட்கழகத்துலேருந்து பாண்டிய மண்டலத்தை வந்து சமரசம் பண்ண போன நாகம நாயக்கர் என்ன பண்ணுறாருன்னா, இவங்க அதுக்கு மேலே வச்சுக்க மாட்டாங்க, நம்மளுக்கு வந்து அது பெரிய ஆபத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாண்டிய மண்டலத்திலே அவர் வந்து எடுத்துக்கிறார். அப்போ தான் அவர் பையனான விஸ்வநாத நாயக்கனே வந்து தேவராயர் கிருஷ்ணதேவராயர் சார்பாக போய் அதை மீட்கும்போது மதுரை பகுதியில் இந்த பாளையப்பட்டோ நாயக்க மரபோ இல்லை. அவர் விஸ்வநாதர் கொடுக்கும்போது சுயாட்சியாகவே தான் கொடுத்துட்றாரு அதை. ஆனால் விஸ்வநாதன் வந்து நான் நாயக்கனாகவே செயல்படுறேன்னு சொல்கிறாரு. அப்படி சொல்ல வரும்போது அவரோட போன இந்த ஆற்காடோட அரியநாத முதலீடு தான் என்ன செய்கிறாருன்னா, மிக முக்கியமான படையணியோட ராகவநாயக்கனோட தலைமையில் இருக்கிறாரு, அப்புறம் விஸ்வநாத நாயக்கன் தலைமையில் இருக்கிறாரு. அவர் தமிழக படையணியோட ஒரு பிரிவாக ஆப்ரேட் ஆகிறார். அவர் தான் என்ன செய்கிறாருன்னா மதுரையை வந்து நாயக்க மண்டலமாக மாற்றுறார். நாயக்க மண்டலத்துக்கு உட்பட்ட பாளையப்பட்டா 125 பாளையம்ன்ற ஏரியாவில் அந்த 75 பாளையம் வரைக்கும் நாயக்க பாளையமாக இருக்கும், ரெட்டியார் இவங்க பாளையங்களாக இருக்கும். மீதியை வந்து சக்கிலிய பாளையெல்லாம் போக 25 பாளையம் மட்டும்தான் மறவர் பாளையன்றதா ஒரு கணக்கு இருக்குது. இப்போ இந்த பாளைய நிர்வாகன்றது என்னென்னா, அதனால தான் நீங்கள் வந்து இவங்க ராணி மீனாட்சி வந்து அந்த ஒப்பந்தத்தில் அடிப்படையில் இவங்க ரெண்டு பேர் சந்தா சாஹிபுக்கும் முகமது அலிக்கும் கொடுத்த இதுக்கான பணத்தை வந்து முகமது அலிக்கு சார்பாக பிரிட்டிஷ் ஜெயித்த உடனே கேட்குறாங்க. இப்போ நான் வந்து இந்த மண்டலத்தை கையளிக்கிற இடத்துல தான் இதை ஜெயிச்சிருக்கிறேன், என்கிட்ட பணம் நேரடியாக இல்லை, இந்த வரி வசூல் பண்ணி தான் கொடுக்கணுன்னும் போது தான் பாளைய ஆட்கள் வந்து எங்கள் ராணியை நீங்கள் ஏமாற்றி கொண்டுட்டீங்க, அதனால் நாங்கள் உங்களுக்கு சரண்டர் ஆக மாட்டோம்னு சொல்லிட்டு இந்த பாளையங்கள் தனித்தனியாக நிற்குது. இந்த பாளையங்களில் வரி வசூலிக்க தான் வந்து பிரிட்டிஷ் என்ன செய்யுதுன்னா மீனாட்சி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இதுக்கு வந்து போகுது. அது மங்கமாகவே அந்த இடத்துல முதல் சரபுதீன்கிட்டே அந்த இடங்களை ஒத்துக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் மீனாட்சி அதுக்கு உட்பட்டுருக்குறாங்க. ஆனால் வெளித்தோற்றத்தில் அவங்க தனியாக இருக்கிற மாதிரி தெரியுது. அவங்க வந்து இவர் அவுரங்கசீப் கீழேயே அதுக்குள்ளே உள்ளே வந்துட்டாங்க. அந்த உரிமையில் தான் இவங்க அதை கோரிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அந்த பாளையப்பட்டு வந்து தனியாக மாதிரி வந்து போரிடுறதை தான் நம்ம பாளையக்காரர்களோட கலகம்னு பார்க்குறோம். இந்த கலகத்தை வந்து என்ன செய்கிறாங்கன்னா, பாளையப்பட்டு நீ அப்படியே வச்சுக்கிறதா இருந்தனா நீ என் பக்கம் வந்துரு, இந்த வரியை மட்டும் கட்டிக்கிட்டுன்ற ஒரு வேலையை தான் வந்து நம்ம தொடக்கத்தில் நிகழ்த்துறாங்க. இதுவே என்ன ஆகுதுன்னா பிரிட்டிஷ் கைக்கு முற்றிலும் மாறும்போது என்ன இந்த ஜமீன்தாரி முறையை கொண்டு வராங்க. ஜமீன்தாரி என்ன, அந்த வரியை வசூலிக்கிறவர் தான். அந்த ஊரோட ஒரு பெருந்தன குடும்பத்தை சேர்ந்தவராக இருப்பார். அவர் அவருக்கு உட்பட்ட எல்லை வசூலிச்சு அவருக்கு தேவையான சில செலவுகளை எடுத்துகிட்டு கொடுக்குறாங்க. அதில் நிறைய ஊழல் பண்ணதும் அதில் நிறைய ஜமீன்தார்கள் தவறு செய்யும்போது ஜமீன்தாரி ஒழிப்பும் நிகழுது. இங்கே தமிழக பகுதியில் வந்து சென்னை ராஜதானம் நிகழுது. அந்த ரெண்டுத்துக்குள்ளே இருக்கிற வித்தியாசம்தான் சமூக அடுக்கை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்குற ஏற்றத்தாழ்வுக்கான அடுக்குன்றது இந்த பாளையப்பட்டு முறையில் 12 ஆயக்கட்டுன்ற இடத்த வச்சு தான் அதை நிகழ்த்துறாங்க. அதாவது என்னென்னா, ஒரு விவசாயி நான் போய் விவசாயம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம்னு நிறைய அடுக்கிறாரு. ஒன்று என்னென்னா, எனக்கு கருவிகள் இல்லை, எனக்கு தேவையான வந்து உழு கருவியோ படைக்கிறதுக்கான மற்ற விஷயமோ துணி துவைக்கிறது, இந்த மாதிரி நிறைய சேவை விஷயங்கள் இருக்குல்ல, இதெல்லாத்தையும் செய்கிறதுக்கான ஒரு பொது கூலி முறையை மானிய முறையை கொண்டு வராங்க. அதில் வந்து மணியம், கர்ணம் வந்து தலையாரி 3 பேர் தான் பாளையக்காரரோட நேரடி ஆட்கள். மீதி எல்லாருமே ஊர் சபை தான் நிர்வாகம் பண்ணும். அன்றைக்கி டேக்ஸுன்றது தனிநபர்கிட்டேருந்து டேக்ஸ் வாங்க முடியாது, கிராம சபை தான் அந்த டேக்ஸை கலெக்ட் பண்ணி கொடுக்கும் இவ்வளோன்ட்டு. அப்போ ஊரையும் அதை நிர்வகிச்சுக்கும், ஊருக்கான மானியத்தையும் அதை கொடுத்துக்கும், பாளையக்காருக்கும் பே பண்ணும். இந்த ஊர் சபை கலைஞ்சதோட விளைவில் தான் நம்ம வந்து ஊர் சபை இல்லாத போது இந்த அமைப்புகள் எப்படி தோள்பட்டுதுன்னு தெரியாமல் வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இதை யாரோ ஒரு பிராமணனுக்கு கொடுத்துட்டோம்.